பல பயனுள்ள தகவல்களை தந்துட்டு இருக்கிற நம்ம Yogam YouTube சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்போஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணாம இருக்கீங்கன்னா பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணாம இருக்கீங்கன்னா அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.
வணக்கம் நேயர்களே. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா குளித்ததுக்கப்புறம் ஏற்படக்கூடிய அரிப்புகள், அலர்ஜி மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அரிப்பு ஏற்படும், தடிப்பு வருங்க. இந்த மாதிரி ஆஃப்டர் பாத் குளித்ததுக்கப்புறம் ஏற்படக்கூடிய அரிப்பு, தடிப்பு இந்த மாதிரி இதுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா சூஜோக் முறையில் கலர் தெரபி மற்றும் மேக்னெட் எப்படி வச்சு பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வேர்வைகள் தான் நிறைய வந்து உங்களுக்கு வெளியில் வருங்க. வேர்வைகள் நமக்கு வெளியில் வர்றது நம்ம குளிக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த உப்பு நீர் நம்ம உடம்புல நம்ம தேய்ச்சி குளிக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு அரிப்பு ஏற்படுங்க. அந்த இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வேர்வையில் இருக்கிற உப்பு தான் காரணங்க. இது வந்து கிட்னியோட ஃபங்க்ஷனில் வரக்கூடிய பாதிப்புங்க. இதை கட்டுப்படுத்துறதுக்கு நம்ம கிட்னி பாயிண்டில் கே டூங்கிற பாயிண்ட் வந்து என்ன பண்ணுவோன்னா, இந்த சூஜோக் முறையில் இந்த இடத்துல ஒரே ஒரு பாயிண்ட்டுங்க, நம்ம நடுவிரலில் இந்த பாயிண்டில் நீங்கள் ரெட் கலர் வச்சு கட்டணுங்க. ரெட் கலர் வச்சு கட்டிட்டு நீங்கள் என்ன பண்ணலான்னா, பட்டன் மேக்னெட்டுன்னு சொல்லுவோம். இந்த மஞ்சள் கலர் வெளியில் தெரிகிற மாதிரி இந்த பயால் மேக்னெட்டை இந்த இடத்துல நம்ம கிட்னி மெரிடியன் பாயிண்ட், இது கிட்னியோட ரெண்டாவது பாயிண்ட்டு. இந்த பாயிண்டில் நம்ம இந்த மாதிரி டேப் வச்சு கட்டும்போது நமக்கு குளித்ததுக்கப்புறம் ஏற்படக்கூடிய அரிப்பு, அலர்ஜி, தடிப்பு இது எல்லாமே இதில் சரியாகுங்க. முக்கியமாக நம்ம சாப்பாட்டில் வந்து பார்த்திங்கன்னா உப்பில் ஊற போட்ட உணவுகளை தவிர்க்கணுங்க. அப்பளம், மோர் மிளகா, ஊறுகாய் இந்த மாதிரி உள்ள பொருட்களை நம்ம தவிர்த்துடணும். அதே மாதிரி நான்வெஜ்ஜில் கருவாடு இந்த மாதிரி உள்ள பொருட்களை சாப்பிட்றத குறைச்சிக்கணுங்க. இந்த மாதிரி சாப்பாட்லேயும் நம்ம கண்ட்ரோலாக இருந்து இந்த பாயிண்ட்டை நீங்கள் விடாமல் வச்சுட்டு வாங்க, கம்ப்ளீட்டாக உங்களுக்கு சரியாயிடும். இந்த மாதிரி சூஜோக்கில் seed therapy, colour therapy, number therapy போன்ற பயிற்சி வகுப்புகள் திருச்சி, மதுரை, பாளையங்கோட்டை, சென்னை போன்ற ஊர்களில் நடந்துகிட்ருக்கு. இதை கலந்துக்கணும்னு ஆர்வம் இருக்கிறவங்க வாட்ஸ்அப்பில் உங்கள் பேரை கொடுத்து பதிவு பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.